பரந்தாமன் சன்னதிக்கு வாராய் நெஞ்சே.
என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் சச்சிதானந்த சத்குருமூர்த்தியின் திருப்பாதங்கள் கோடி கோடி நமஸ்காரம். அன்பான பக்தர்களே, இன்று குருவாரம் மிக முக்கியமான ஒரு நாள். அதாவது நாங்கள் கடந்த இருபத்தோரு ஆண்டுகளாக குருவாரம் விடாமல் நாங்கள் குருவை நினச்சி நாங்கள் பிரார்த்தனை பண்ணி வாரோம். ஏன்னா குருவருள் மூலம்தான் திருவருள் கிடைக்கும். குருவில்லா வித்தப்பால் என்று சொல்வார்கள். அப்படி என்னை ஆட்கொண்டு வழி நடத்தும் ஞான குரு அவருடைய பதினேழாவது குரு பூசையில் நாங்கள்லாம் பங்கு பற்றின பெரும் பாக்கியம். கடந்த இருபத்தோரு இருபத்தோராம் தேதி இருந்து மந்திர பாராயணம் உபதேசம் பண்ணி இருபத்தி மூன்றாம் தேதி இரவு ஆயிரத்தெட்டு சங்கு கொண்டு நூற்றி எட்டு கலசங்கள் கொண்டு விடிய விடிய நீங்கள் எல்லாரும் சேர்ந்து பிரம்ம முகூர்த்தம் வரும் வரை நாங்கள் எல்லாம் காயத்ரி மந்திரம் ஜபம் பண்ணி அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லோரும் சேர்ந்து எங்களுடைய கரங்களால் அவருடைய திருப்பாதத்துக்கு நாங்கள் எல்லாம் அபிஷேகம் பண்ணோம். அது பெரிய பெரும் பெரும் பாக்கியம் என்று சொன்னால் நம்ம ஜென்மாதி ஜென்மங்கள் செய்த கர்ம வினைகளை போக்காட்டக்கூடியது குருவால் மட்டும்தான் முடியும். அந்த கர்மாக்களை கரைப்பதற்கு குருவால் மட்டும்தான் நமக்கு முடியும். அப்போ அந்த கர்மாக்களை கரைப்பது எப்படி என்று சொல்லி நம்மளுக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு குரு நமக்கு கிடைச்சி அவர்கிட்ட கட்டளைப்படி நாங்கள் நடந்து அவருடைய குரு பூசையிலே நாங்கள் பங்கு பெற்றது பெரும் பாக்கியம் என்று சொன்னால் அவர்கள் என்றும் வாழ்பவர்கள். அதனால தான் அவர்கள் நம்ம அவர்களுடைய ஜீவ சமாதி, அவர்கள் இருக்கும் இடங்கள், அவர்கள் வாசம் செய்த நடமான இடங்களில் போகும்போது எங்களுக்கு அவருடைய அதிர்வலைகள் பட்டு அவங்களுடைய கர்மாக்கள் கரைக்கப்படுது. நீங்கள்லாம் இந்தியாவில் அப்படி நாங்கள் போனால் பாருங்கள், இங்கே நமக்கு அப்படி இல்லை. ஜீவ சமாதிகள் இந்தியா ஃபுல்லாக எல்லா இடங்களும் ஜீவ சமாதிகள் இருக்குது. அங்கே அவர்கள் எல்லாம் விடாமல் அங்கே அடியுடிப்பட்டு கொண்டு அவர்களை நோக்கி போவார்கள் என்றால் அங்கே அந்த இடத்துக்கு நாங்கள் போகும்போது எங்களை தெரியாமலே எங்களுக்கு ஒரு மாற்றம் ஏற்படும். அங்கே அவர்கிட்ட போன உடனே ஒரு அமைதி ஏற்படும். எங்களோட கஷ்டங்கள் எல்லாம் மெல்ல மெல்ல போகிறது தெரியும். அப்படி அவர்கள் மூலம்தான் எங்களோட கர்மாக்களை கரைக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு மகாபுருஷருடைய நாங்கள் குரு பூஜையில் பங்கு பற்றி மறுநாள் பத்து மணிக்கு நடைபெற்ற மகா யாகத்திலையும் பங்கு பற்றி அந்த குருவருளுக்கும் திருவருளுக்கும் நாங்கள் பாத்திரமாகணும்.
மனமது செம்மையானால் மந்திரம் ஜபிக்க தேவையில்லை என்று சொல்வார்கள். எங்களுடைய மனத்தில் தெரியாமல் பிடிச்ச கர்ம வினைகள்லேருந்து நாங்கள் வெளியே வாரத்துக்கு குருமார்கள் தான் எங்களுக்கு வழிகாட்டினார்கள். மகாபாரதத்தில் கிருஷ்ண பரமாத்மா நித்திய கர்மத்தை பற்றி அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறாரு. அப்போ நித்திய கர்மங்களில் ஒன்று பாருங்கள், எங்களுடைய உடலுக்கு பாருங்கள், நாங்கள் என்ன யோகாசனம் இல்லாட்டி உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. இந்த உடலுக்கு ஒரு அப்போ இந்த நித்திய கர்மாக்கள் ஒன்று காலையில் எழும்பி பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் கடவுளை நினச்சி கொண்டு இந்த உடலையும் பாருங்கள், நமக்கு என்னென்னா வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அந்த இரண்டில் ஒன்று உடைந்து விட்டால் எந்த வண்டி ஓடும்னு சொல்லி இந்த உலகத்தில் வாழ்வதற்கு பாருங்கள் எங்களுக்கு நித்திய கர்மங்களில் உண்டு. நாங்கள் கடவுளை நினச்சி கொண்டு ஒரு குரு வழி காட்டி கடவுள் எங்கே இருக்கிறார் என்று எங்களுக்கு வழிகாட்டி அந்த அதை நாங்கள் சொ செய்து தியானம் பண்ணி பிறகு இந்த உடலையும் நாங்கள் ரெடியாக வச்சுட்டோம் அப்படின்னா அந்த உடல் பாருங்கள், எந்த நே இந்த உடல் தான் வெளியில் எல்லா கர்மங்களையும் எல்லா செயல்களையும் செய்தது. அப்போ அவர் கீதையில் சொல்கிறார் அப்படின்னா எந்த டைம்லையும் பாருங்கள் கௌரவர்களும் நம்மளை தாக்கலாம், நித்திய கர்மாவோட உண்டு உன்னுடைய உடலை நீ சரியாக இது பண்ணி வச்சுக்கொள்ளு அப்படின்னு சொல்லி அவர் கீதையில் அவர் அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ணுறாரு. அதே மாதிரி எங்களுக்கு பாருங்கள் நித்திய கர்மங்கள் கர்மங்களை சரியாக ஆற்றுவதற்கு எங்களுக்கு உடல் தேவை. அப்போ இந்த உள்ளம் சரியாக இருந்தால் தான் உடல் சரியாக நாங்கள் உடலை கொண்டு நாங்கள் சரியாக கடமையாற்றலாம். ஏனென்றால் அந்த உடல் தான் வெளியில் கடமையாற்றுறதுக்கு எல்லாம் உடல் நமக்கு சரியாக இயங்கணும். அப்போ இந்த உள்ளத்தோடு நாங்கள் தொடர்பு கொண்டு அந்த உள்ளத்தில் இருக்க கர்மாக்களை கரைச்சிட்டோம்னு சொன்னால் இந்த உடலை கொண்டு சரியாக செய்யக்கூடிய அறிவு எங்களுக்கு வந்துடும். அப்போ எங்களுக்கு உள்ளத்தில் நாங்கள் கர்மாக்கள் பாருங்க அங்கே கரையாமல் இருக்கிறதுனால தான் இந்த உடலை கொண்டு உடலை கொண்டு செய்ய வேண்டிய வேலையை செய்ய முடியாமல் இந்த உடல் என்ன சொன்னால் நோய்களும் துன்பங்களும் வாரத்துக்கு காரணம் என்ன, இந்த உள்ளுக்குள்ள இருக்க கர்மாக்கள் கரைக்கப்படாதனால. அப்போ உடலை பாருங்க சரியாக கொண்டு அந்த உடலை நமக்கு பாவிக்கிறதுக்கு சரியாத அதை கொண்டு சரியாக நடப்பிக்கிறதுக்குரிய அந்த ஞானத்தை அது கொடுக்குதில்லை என்னன்னு சொன்னால் அது வேலை செய்யவும் விடுதில்லை. என்னென்னு சொன்னால் அந்த அப்படி நீங்கள் சரியாக அந்த உடலை பாதுகாத்தா இந்த உடல் கனகாலம் இயங்கும், இந்த உடலுக்கு துன்பம் வராது என்று சொல்லி அந்த கர்மாவுக்கு தெரியும் நாங்கள் செய்த கர்ம வினைகளுக்கு. ஆனால் பாருங்க, ஒரு குரு விட்ட போன உடனே பாருங்க உள்ளத்திலே நாங்கள் பயிற்சி கொடுத்து அந்த கர்மாக்களை கரைக்க வச்ச உடனே இந்த உடலை நாங்கள் பத்திரமா பாதுகாத்தா மற்ற எல்லா கர்மங்களும் இந்த உடல் இருந்தால் தான் நாங்கள் சரியாக செய்யலாம்ன்ற அறிவு நமக்கு வரும். அந்த அறிவை ஒரு குருவால் மட்டும்தான் கொடுக்கலாம். இப்பெல்லாம் நாங்கள்லாம் பாருங்க அங்கேருந்து வழிக்கிட்டு அங்கே போகக்குள்ள எங்களுக்கு எப்படி போகிற அது பண்ணி வாகனங்கள் அப்படின்னு நாமெல்லாம் எனக்கு உடல் போக முடியாத அளவுக்கு நம்மளுக்கு வரும் எண்ணங்கள் எல்லாம். ஆனால் பாருங்க நாங்கள் விடாமல் சரியான பக்தியாக இருந்தால் நல்லா யோசிச்சு பாருங்க, வரலாறுல குசேலர் எடுத்துக்கொண்டா கடுமையான வறுமை, கடுங்கஷ்டம், கடுமையான வறுமை பாருங்க. அவர் எப்படியான வறுமையான இக்கட்டான நிலையிலேயும் கிருஷ்ணரை மறக்கவே இல்லை. அவர் அப்படி மறக்காதனால அவருக்கு என்னுடைய நான் அந்த கிருஷ்ணர்கிட்டே போகிற போகிற ஒரு பாக்கியம் கிடைச்சி அவர் மூலமே அவருடைய கர்மாக்கள் கரைக்கப்பட்டு அவர் உலகத்தில் பாருங்க மகாத்மாவாக சகல வசதிகளோடையும் வாழ்ந்தார். ஆனால் அவர் பாருங்க கிருஷ்ணரே இது பண்ணாமல் நம்மளோட கர்மா கூடித்தன்னு சொல்லி அதை திங்க் பண்ணி கொண்டு கவலைப்பட்டு கொண்டு அவர் இருந்திருந்தால் அவர் பின்னால் அவர் என்னை வரப்படி வந்திருக்கிறார், விதி அவரை வெற்றி அடைஞ்சிருக்கும். அவர் வேதனைப்பட்டு அடுத்த பிறவிலே அவர் வேதனையாகத்தான் வந்து பிறந்திருப்பார். சிறியாண்டாள் பாருங்க விடாமல் பாருங்க கண்ணனுக்கே மாலை கட்டி கொடுத்து கொண்டே இருந்தா விடாமல். அங்கே பாருங்க மழை இல்லாமல் பூக்கள் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் இருக்கக்கூடிய எப்படியோ தேடி பாருங்க ஒரு பூ கொண்டான் எடுத்து அவ கட்டி கொடுத்ததால பாருங்க அவ அதிலிருந்து அந்த பாவத்தை கொடுத்தது கண்ணனே அவ அடைஞ்சா மீரா. அப்படி அப்படி உலகத்தில் பாருங்க நாங்கள் எங்களுக்கு இந்த உலகத்தில் துன்பம் வாரத்துக்கு என்ன காரணம், அதை ஏன் எங்களை துன்பப்படுத்துன்னு அறிஞ்சி எங்களுக்கு வழிகாட்டுறவர் தான் எங்களுக்கு குருமார்கள். நம்ம நல்லா யோசிச்சு பாருங்க, எங்கள் மனதில் பாருங்க கடந்த காலத்து பாருங்க எண்ணங்களும் பாருங்க அசை போட்டிருக்கும், வருங்காலத்து போட்டிருக்கும், நிகழ்காலத்தில் எங்களை கடமையாற்ற முடியாது அளவுக்கு வச்சுக்கொள்ளும். அப்போ இந்த நிகழ்காலத்தில் நாங்கள் ஏதோ ஒரு குறிக்கோளை பலமாக நாங்கள் பதிச்சு வச்சிருக்கும் போது அது எதிர்மறையான சிந்தனை அப்படின்னு சொன்னால் அதை பதிச்சு வச்சிருக்கும் போது அது பாருங்க ஒவ்வொரு நாளும் காலையில் நாங்கள் எழும்புற உடனே உலகத்தில் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் நடந்து கொண்டிருக்கும். பல பேரை இந்த மனத்தால் தான் நாங்கள் அறிகிறோம். மனத்தால் அறிகிற அறிதான் ஆறாவது அறிவு. இப்போ நாம் ஒரு ஆள்கிட்ட போனோடனே இந்த மனத்தில் தான் அவருடைய அவர் என்ன நல்ல மக்கள்கிட்ட மட்டும் எங்களுக்கு என்ன உணர்வு மூலம் சொல்லும். அப்போ இந்த ஒவ்வொரு நாளும் இந்த மாற்றத்தை உண்டாக்குற மனம் பாருங்க ஒரு சிந்தனை பலமாக இருந்தால் இந்த மனம் அறியாது, அந்த அறிவு வேலை செய்யாது. அப்போ அந்த ஒரு சிந்தனை சரியா பலமாக இல்லாமல் மனம் பாருங்க சரியா சுமுத்தா ஒரே மாதிரி பாருங்க ஒரு நல்ல நிலையில் அப்படியே மனம் இருந்தால்தான் நாங்கள் இன்றைக்கு உலகத்தில் என்ன மாற்றம் வரப்போகுது நம்மளுக்கு பாருங்க இன்றைக்கு வித்தியாசமாக இருக்கு, இப்படி பக்கத்து வீட்டில் இருந்த எண்ணங்கள் வருதோ இல்லாட்டி வெளியில அண்டத்தில் என்ன மாற்றங்கள் வரோட மாற்றம் நம்மளுக்கு தெரியும். என்னன்னு சொன்னால் உங்களுக்கு பாருங்க ஒரு பற்று பாசமாக இருக்கிற ஒரு ஆளுக்கு என்ன நடக்க போகுதுன்னே உங்களுக்கு அந்த அறிகுறி காட்டும். அதே மாதிரி நீங்கள் வாழ்கிற அந்த உலகத்தில் பாருங்க என்ன மாற்றங்கள் வரும்போது எங்களோட மனம் சரியா இருந்த ஆறாவது அறிவு பாருங்க எங்களுக்கு காட்டும். அதால பகுத்து பார்ப்போம் இது என்ன நடக்க போகுது என்று பகுத்தறிவு. அந்த பகுத்தறிவு தான் ஞானத்துக்கு முதல் படி. அப்படிப்பட்ட விஷயங்களை பாருங்க ஒரு குருமார்களால் போனால் தான் அந்த மனத்தை செம்மையாக்கி சரியாக்கலாம். அப்படி அப்படி அந்த மனம் பாருங்க கிளியரா இருந்தால் மட்டும்தான் இந்த உடலை நாங்கள் சரியாக பாதுகாத்து என்ன செய்யலாம், மிச்ச நாள் இந்த உடலை கொண்டு செய்ய வேண்டிய நிறைய பணிகள் பாருங்க கர்மாக்கள் இருக்கு. அப்போ அந்த நிறைய கர்மாக்கள் இருக்கிற பட்சத்தில் பாருங்க எல்லாத்தையும் நாங்கள் சேகரித்து வச்சு தான் இந்த உடலை நாங்கள் சரியாக பாவிக்கலை. நித்திய கர்மாவில் உண்டு பாருங்க கடவுள் பக்கம் போகையும் இல்லை, கடவுள் பக்கம் போகல இந்த உடலை நாங்கள் கவனிக்கலை. கவனிக்காமல் இருந்ததால் பாருங்க எல்லாத்தையும் சேர்த்தாலும் அதை கொண்டு செய்விக்கக்கூடிய அளவில் ரெண்டு கருவியும் வேலையாது.
ஒன்று மனமும் சரியா வேலை செய்யாது, உடலும் சரியா வேலை. அப்ப நம்ம வண்டி வாழ்க்கை வண்டி ஓடா. அதுக்காக தான் வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும். அந்த இரண்டில் ஒன்று பாருங்க உடைந்து விட்டால் எந்த வண்டியோட இந்த வாழ்க்கை வண்டி நாங்கள் சந்தோஷமா வாழ்க்கை வண்டி ஓடணுமாண்டா இந்த உடலும் உள்ளமும் டயர் மாதிரி. இந்த வாழ்க்கைக்கு இந்த வாழ்க்கைக்கு ரெண்டு பேரும் ஒரு டயர் மாதிரி. இப்போ இதுல ரெண்டுல ஒன்றுல பாருங்க இதாகினாலும் என்ன எங்க வாழ்க்கை சந்தோஷமா போ, அதெல்லாம் சேர்த்திருக்கோம், எல்லாம் இருக்கும் பார்ப்போம். ஆனால் சாப்பிடலாம், எல்லாம் மணக்குது, ஆனால் சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. சில பேர் பாருங்க எல்லாம் இருக்கு ஒன்றும் செய்யலாம்னு சொன்னா நித்திய கர்மாவில் பாருங்க அதை நாங்கள் செய்யலை. அப்போ அந்த நித்திய கர்மாவை செய்ய வச்சவர்கள் எல்லாம் குருமார்கள். ஏனண்டா கண்ணன் என்ன சொன்னார், அவரு நித்திய கர்மாவாச்சு ஆச்சுனா தான் வர, எந்த நேரத்திலையும் உனக்கு துன்பங்கள் வரலாம், எந்த நேரத்திலையும் பாருங்க நம்மளுக்கு என்ன தொற்று நோய்களோ வேதனைகளோ ஏதோ வரலாம். அதை எதிர்கொள்ளக்கூடியது உடம்பு தான். அப்போ உடம்பு எதிர்கொள்ளணும்னா உன் மனநிலை பாருங்க தைரியமா இருக்கிற அளவுக்கு மனம் சரியா வரணும். மனம் சரியா இருக்கணும் அப்படின்னா உன் மனத்தை முதல் செம்மையாக்கு, அதுக்கு பிறகு மனம் உடலை செம்மையாக்கும். அப்போ உன்னுடைய பாருங்க ரெண்டு டயர்கள் ஆகி இந்த உடலும் உள்ளமும் சரியா போகல வாழ்க்கையில நீ என்ன வெற்றியா வாழலாம், உன் வாழ்க்கைக்கு தடை வராது அப்படின்ற ஞானத்தை போதிச்சவர்கள் சித்தர்கள், யோகிகள், மகான்கள். அப்படிப்பட்டவர்கள்ட்ட போய் நாங்க பாருங்க விடாமல் பிரார்த்தனை பண்ணி அவர்களுடைய குரு பூசையில பங்கு பெற்றும் போது எங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி ஏற்படுது. என்னன்னா நாங்க அங்க போன உடனே எங்களோட மனம் பாருங்க செம்மையாகும் போது இந்த மனத்துல இருக்க அழுக்கிற பாருங்க என்ன அந்த அழுக்கிற தன்மை தான் உடலுக்கு போயிருக்கு, உடல்ற தன்மை மனத்துக்கு வரும். அப்ப ரெண்டும் சேர்ந்து சரியா போனா தான் எங்க வாழ்க்கை சரியா போகும். ரெண்டுல ஒன்று பாருங்க சிக்கல் ஆகினாலும் மற்றத்துக்கு சிக்கல் வரும்னு சொல்லி அங்க போனோடனே ரெண்டும் நல்லா இருக்கு அப்படின்னா இவர்களால் மட்டும்தான் பாருங்க எங்களை கர்மாக்களை கரைக்கலாம்னு சொல்லி எங்களுக்கு நல்லா தெரியும். புத்த பகவான் பாருங்க எல்லா ஊர்களையும் உபதேசம் பண்ணி கொண்டு போனார் தன்னுடைய குரு சிஷியராக்களோட. அப்படி உபதேசம் பண்ணி போகல பாருங்க ஒரு ஊர்ல சரியா ஏசினாங்க, திட்டுனாங்க போட்டு அவர்கள் அப்படியெல்லாம் சொல்ல வாயால சொல்லலாம் சிஷியர்மாருக்கே பாருங்க அவ்வளவு கோபம் வந்தது. ஆனா அவர் ஒன்றுமே பேசல, அப்படியே போய்கொண்டே இருந்தார். பகவான் அப்படியே போய்கொண்டிருக்கும் போது அங்க போன உடனே ஆனந்தா அப்படின்னு சொல்லி அவருடைய அவருடைய முதல் சீடன் கேட்டார், பாருங்க சாமி எங்கள்கிட்ட நீ சொல்லி அவ்வளவு இதா இருக்காரு, நீங்க ஒன்றுமே பேசல, எங்களுக்கண்டா இருக்கல, நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் அப்படின்னா அவர் சிரிச்சாரு, கூட்டி கொண்டு உபதேசம் பண்ணாரு. நீங்க ஒரு திருமண வீட்டுக்கு நீங்க பரிசு பொருட்கள் எல்லாம் வாங்கிட்டு போறீங்க, அந்த பரிசு பொருளை நீங்க உங்களோட கையில தான் இருக்கு. ஆனால் பாருங்க அங்க கொடுத்த நாங்க அவர்கள் வாங்கவில்லை, இப்ப அவங்க வாங்க இல்லைன்னா எங்க இருக்கு அப்படின்னு கேட்டார். இப்ப நான் பாருங்க பரிசு பொருட்கள் எல்லாம் நான் வாங்கிட்டு போறோம், ஆனா திருமண வீட்டுல பாருங்க அவர்களுக்கு பரிசு கொடுக்குறோம், அவர்கள் வேணான்னு தான் வாங்கல. அப்ப யாரு தெரியும் அது?
எங்கள்கிட்ட அது மாதிரி பாருங்க, அவர்கள் எவ்வளவுதான் பாருங்க ஏசினாலும் நான் வாங்கலப்பா, அது அவர்கள்ட்ட தான் இருக்கி அப்படின்னு சொன்னார். நம்மை அதை வாங்க பாருங்க. உலகத்துல பலதரப்பட்ட எண்ணங்கள், பலதரப்பட்ட தன்மைகள் கொண்ட உலகத்துக்குள்ள எல்லாம் நம்மளுக்கு வரும். நம்ம தேவையானதை மட்டும்தான் வாங்கி எடுக்கணும். அந்த தேவையானதை வாங்குறதுக்குரிய வழியை காட்டுறதுதான் சித்தர்களும் யோகிகளும் ஞானிகளும். அப்ப நாங்க போனோடனே இப்ப என்னன்னா எங்களுக்கு மனதுல ம-, மனம் உடல் செந்தல் ரெண்டுலையும் சேர்ந்த அழுக்கிருக்கத்தால பாருங்க, தேவையானதை வாங்க முடியவும் இல்லை, தேவையில்லாததான் வாங்குது. தேவையில்லாதையும் வாங்கினாலும் அதை எப்படி கழிக்கிறன்ற மனநிலையை உண்டாக்கக்கூடிய அளவுக்கு எங்களுக்கு அறிவை மயக்கி வச்சிருக்கேன்னா, இந்த உலகத்துல பலதரப்பட்ட எண்ணங்கள், பலதரப்பட்ட பாருங்க சிந்தனைகள், பலதரப்பட்ட எல்லாம் இருக்கு, மனம் குணம் எல்லாம். ஆனா உனக்கு தேவையானதை மட்டும்தான் நீ எடுத்து வாழு, அப்பதான் உன் வாழ்க்கை சரியா போகும். தேவையானதை மட்டும் எடுக்கக்கூடிய ஞானத்தை பார்க்க கொடுத்தவர்கள் தான் சித்தர்கள், யோகிகள், ஞானிகள். அப்படிப்பட்ட அவர்கள் வழியில போனா மட்டும்தான் எங்களுக்கு வாழ்க்கையில வெற்றியா வாழலாம். இப்ப நாங்க ஒரு நோயா வரோம், எல்லா இடங்களும் போய் மருந்து செய்தோம், எங்களுக்கு பாருங்க அது போகல. ஆனா அவர்கள்ட்ட நாங்க போன உடனே பாருங்க எங்களுக்கு அது போகுது அப்படின்னு சொல்லி நாங்க பார்ப்போம். சிந்திச்சு என்னடா அவர்கள்ட்ட போன உடனே போகுது, எவ்வளவு விஞ்ஞான உலகத்துல பாருங்க இன்றைக்கு என்ன விஷயம் அப்படின்னு சொன்னா, இவர்கள் பாருங்க இந்த உடலையும் மனதையும் பாருங்க அண்ட சராசரங்கள் இருக்க எல்லா தன்மைகளையும் கிளியர் ஆக்கக்கூடிய அந்த தன்மை அவர்கள்ட்ட தான் இருக்கு, அவர்கள் கையில. ஏனண்டா அவர்களும் கடவுளும் இரு-, இரண்டரை கலந்த நிலையில, கடவுள் வேற அவர்கள் வேற, கடவுள் அவர்கள் இரண்ட நிலையில, இந்த இரண்டையும் கலந்த நிலையில இருக்கிறவர்கள் அவர்கள்கிட்ட நாங்க நெருங்கி போகும்போது, அவர்கள் நாங்க ஏதோ பூர்வ ஜென்மத்தால் அவர்கள் வழியில போகும்போது, அவர்கள் சொல்றதை கேட்கும் போது அந்த வழியில நாங்க போய் அதை நாங்க பின்பற்றுறதுக்கு எங்களுக்கு மனநிலை இடம் கொடுக்கும் போது பாருங்க மனதில் இருக்க கழிவுகள் எல்லாம் வெளியே போகுது. ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொல்லி பாருங்க, உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது உனக்கு உணர்வற்ற தன்மை வராதப்பா அப்படின்னா என்னடா, உணர்வுள்ள பொருள் உன் மனதுக்குள்ள உனக்குள்ள உணர்வு உணர்வுள்ள பொருளை பாருங்க உனக்கு நினைக்க வைக்கிறதுக்கு உணர்வுள்ள ஒரு ஆள் தான் நாங்க வரணும் பாருங்க. அவர் தான் உன் குருவா வந்திருக்க, அவரோட போய் பாருங்க, உணர்வுள்ள பொருளை நீ நினைக்கும் போது உனக்கு உணர்வில்லாத தன்மை இந்த உடலுக்கு வராது வாழ்க்கையில. அப்ப அந்த தன்மையை காட்டக்கூடியவர்கள் எல்லாம் பாருங்க சித்தர்கள், யோகிகள், மகான்கள். அவர்கள் வழியில நாங்கள் இன்றைக்கு பயணம் பண்ணி அவர்களுடைய ஜீவகாந்த பாருங்க அலைகள் படக்கூடிய அளவுல அவருடைய ஜீவ சமாதிகள்ல போய் அவர்களுக்கு குரு பூஜை செய்கிற பாக்கியம் கிடைச்சிருக்கின்றா. இது வாழ்க்கையில பாருங்க நாங்க நினைச்சு பார்க்கலாம். என்னன்னு சொன்னா இந்த உலகத்துக்குள்ள நீங்க பாருங்க இருந்த போ இருக்கும் போது எங்களுக்கு மட்டும்தான் இப்படி ஒரு பாருங்க வாழ்க்கை எங்களுக்கு கிடைச்சிருக்கு, அப்படி எல்லோருக்கும் அது கிடைக்கணும்ன்ற தன்மை ஏன் பாருங்க நம்ம இதுல இருந்து தான் நாங்கள் பெறோம். நாங்கள் இந்த துன்பத்திலிருந்து வெளியே வந்து இதுல இருந்து எப்படி பாருங்க ஹேண்டில் பண்ணி இந்த உள்ளத்தையும் உடலையும் கொண்டு சரியா இயக்கக்கூடிய வழியை நாங்கள் எப்படி பெறுற அறிவை நாங்கள் பெறுவதற்கு எங்களுக்கு இறைவன் ஒரு சந்தர்ப்பத்தை நமக்கு கொடுத்திருக்கார். அதனால தான் அறிவான பிறவி, அரிய பிறவி. அந்த அறிவான பிறவியில பாருங்க எங்களுக்கு ஒரு பெரிய மகாத்மாக்கள் ஞானிகள் ஒரு வழி நமக்கு கிடைக்கிறேன்னு சொன்னா அது சாதாரண விஷயம் இல்லை.
யோசிச்சு பாருங்க, இந்த கர்ணன் பாருங்க எல்லாத்தையோடையும் பிறந்தவர். அவர் எல்லாத்துலேயும் ஒரு குறையும் இல்லாமல் பிறந்தவர். ஆனால் பாருங்க பகவான் பாருங்க அவரை கூப்பிட்டாலும் பாருங்க பகவானை அவருக்கு பாருங்க கூப்பிட்டாலும் அவரை விடலை, அவருக்கு தெரியவும் இல்லை. ஆனால் அவர்கிட்ட போய் பாருங்க எந்த நோவும் இல்லாம போறதுக்குரிய வழியும் அவருக்கு கிடைக்கல. எப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு பாருங்க சக்தி படைச்சு இருந்தாலும் ஆனா அவரை விடல என்ன அப்படின்னு சொல்லி. ஆனால் எங்களை பாருங்க போறதுக்கு விட்டு பாருங்க அவர் வழியில நமக்கு செல்வதற்கு விட்டுறீங்கன்னா பாருங்க எப்படியெல்லாம் நடந்ததுக்கு வரலாறு எடுத்துக்கொண்டா பாருங்க அவரை விடல கடைசி மட்டும் பாருங்க அவருடைய அகங்காரம் அவருடைய இது அவர்கிட்ட கேட்கிறாரு பாருங்க இப்படி கிருஷ்ணன் பாருங்க எனக்கு இப்படி துரோகம் பண்ணித்தான் அப்படின்னு சொல்லி அவர் சூரிய பகவான் கேட்கக்கூடாது. அவர் விசேஷ தர்மம், அவர் வந்திருக்கார் உலகத்துக்கு, அவர் விசேஷ தர்மம் பாருங்க, அவர் தான் இந்த உலகத்தில் நம்ம நீ சாதாரண தர்மத்தை கடைப்பிடிக்கிற நீ, அவர் விசேஷ தர்மத்தை பாருங்க கடைப்பிடிச்சு வந்திருக்கார் உலகத்துல எல்லாத்தையும் பாருங்க சமநிலைப்படுத்துவதற்கு. எப்பெல்லாம் தர்மம் குன்றி அதர்மம் ஓங்குதோ அப்பெல்லாம் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். யோசிச்சு பாருங்க. அப்போ அவருக்கு விசேஷ தர்மமாகி அவர் வந்து உன்னிட்ட பாருங்க நீ பாருங்க வா அப்படின்னு உன்னை கூப்பிட்டாரு. அப்ப நீ இந்த சாதாரண தர்மத்தால நீ பாருங்க எல்லாத்தையும் இது பண்ணலாம்னு சொல்லி நீ அவனுக்கு ஒரு அகங்காரம் வந்து அவர்கிட்ட போகல. அப்படி நீ போயிருந்தா பாருங்க உன்னுடைய செஞ்சோற்று கடன் வந்து உன்னுடைய பாருங்க சாதாரண தர்மத்தால நீ எல்லாத்தையும் செய்து சரியா முடிக்கணும்னு இருந்த எல்லாத்தையும் விசேஷ தர்மமாகிய முடிச்சு உன்னை முக்தி நிலைக்கு கொண்டு போயிருப்பாரு. ஆனால் உன்னுடைய அகங்காரம் பாருங்க அவர்கிட்ட பாருங்க அந்த நீ உன்னை விடல என்னால முடியும்னு சொல்லி செய்து உன்னை மறைச்சு வச்சிருந்த அந்த மாயை தான் உன்னுடைய அகங்காரம். இப்பெல்லாம் நல்லா யோசிச்சு பாருங்க, எங்களுக்கு பாருங்க பணம் கொடுக்கத்தான் கடவுள் இருக்காரு, எங்களுக்கு நல்லது கொடுக்கலாம் ரெடியா இருக்காரு. நாங்க ஏன் பாருங்க எங்களுக்கு அவர்களுக்கு பணக்காராக்களுக்கு பணம் வருது எங்களுக்கு வருது அவர்களை பார்த்து பொறாமையோ இல்லாட்டி பாருங்க நாங்க எல்லாம் இப்படி கோயிலுக்கு போறோம் எங்களுக்கு வரல அவர் போகல வரலண்டோ ஏதோ ஒரு பதில் மாதிரி ஒரு பாருங்க ஒரு தடையை போட்டிருக்கோம். போட்டிருக்கிறதால அது எங்களுக்கு விடுதில்லை. எங்களுக்கு கடவுள் வந்தாலும் எங்களை விடுதில்லை. என்ன யோசிச்சு பாருங்க, சொல்லி தாரத்துக்கும் விடுதில்லை, எனக்கு பாருங்க பொறாமப்பட வச்சு எங்களுக்கு இன்னும் தடையாக்கி கஷ்டப்பட விடுது. அப்ப என்ன விஷயம் காட்டி தாரத்துக்கும் எங்களுக்கு அந்த காட்டி தாரத்தை போகையும் விடுதில்லை. ஏன்னா நாங்க தான் அது மாதிரி தான் கர்ணன் என்ன சொன்னான், அவனுக்கு பாருங்க இவர் வந்து கூப்பிட்ட உடனே கடவுள் தான் கூப்பிட்டுருக்கா, இவரை பூர்ணமான விஷயம் பாருங்க சரணாகதி அடைஞ்சா எங்களுடைய சாதாரண தர்மம் நாங்கள் கடைப்பிடிச்ச சாதாரண தர்மத்தால நாங்கள் செய்ய வேண்டிய எல்லா துரியோதனுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையை முடிக்க வச்சு எனக்கு பாருங்க ஒரு நோவு இல்லாம பாருங்க முக்தி கொடுக்குறாள் வந்திருக்காருன்ற அந்த அது வரல அவனுக்கு. கடைசி நேரத்துல தான் அவருக்கு வந்து பாருங்க எப்படி அவருடைய கர்மாக்கள் எல்லாம் போய் கடைசியில் அவர் போறார். மாறு இடத்துல போய் அவர் கிட்ட போகும்போது எவ்வளவு பாருங்க எல்லாத்துலேயும் முக்தி எனக்கு கொடுக்குறதுக்கான நீ சொல்ற நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அப்பதான் அவருக்கு தெரியும் உலகத்துல அழியா புகழுடன் முக்தியும் பெறுவாய் அப்படின்னு சொல்ற நீங்க யாரு அப்படின்னு கேட்கிறாரு.
சாதாரண பாருங்க. அப்போ அவர் கேட்கல பாருங்க, நீ என்ன பாருன்னு கேட்குற. ஏன்னா அவருக்கு அப்பதான் போகுது, எல்லாம் போயிட்டு. அப்பதான் நீ எல்லாரும் பாருங்க, அப்ப நான் எல்லாம் செய்து கொண்டு அங்க வாரத்துக்கு தான் இருந்தேன், நீங்க இங்க வந்துட்டேலே அப்படின்னு சொல்றாரு. யோசிச்சு பாருங்க. அப்ப அங்க வாரத்துக்கு இருந்தவர் பாருங்க, இங்க வர வர வச்சு என்னுடைய நான் அங்க போறதுக்கு பாருங்க, அவர் செய்த எல்லா கர்மங்களையும் பாருங்க, இவரோட செய்த தர்மங்கள் எல்லாம் பாருங்க, அங்க போறதுக்குரிய வழியை காட்டலண்டா இவர் அகங்காரம் விடல. இவர் தான் தான் ஒரு பெரிய ஆளுன்றது இந்த நாங்கள் சேர்ற இடத்தை பொறுத்து தான் இருக்கு. இப்போ நம்மெல்லாம் சொல்லுவோம், ஒரு சூழல்ல நல்ல சூழல்ல கொண்டு வீடு கட்டினா தான் அங்கே பாருங்க அந்த சூழல் தன்மைப்பட்டு நாங்களும் நல்லா வருவோம். நல்லவர்கிட்ட நாங்கள் அடிக்கடி போனால் தான் நாங்கள் நல்லா வருவோம். மாதிரி இவன் போய் சேர்ந்த இடம் பாருங்க, ஒரு சிக்கலான இடம். அது கர்ணன் போய் சேர்ந்த இடம் ஒரு சிக்கலான இடத்தினால அவருக்கும் அவருடைய துரியோனோட புத்தி வந்து தான் அவரை விடலை. அப்போ அந்த சேரும் இடத்தை பொறுத்து தான் வாழ்க்கையில் எவ்வளோதான் நாங்கள் பெரிய ஆட்களாக இருந்தாலும் நாங்கள் பிற பாருங்க சேர்ற சூழல் தன்மை நண்பர்கள் எல்லாரும் பொறுத்து மட்டும்தான் நாங்கள் வாழ்க்கையில் வெற்றியாக வாழக்கூடிய ஒரு வழி கிடைக்கும். ஆனால் நாங்கள் சேர்ற இடத்தையும் சரியாக சேர வைக்கிறதுக்கும் எங்களுக்கு பாருங்க என்னையும் நாங்கள் பல புறவிகளில் செய்த நல்லது தான் எங்களை சேர வைக்கும். அப்போ ஏதோ ஒரு காரணத்தால் பாருங்க, நாங்கள் ஏதோ ஒரு பூர்வ ஜென்மத்தில் நாங்கள் வச்சு உங்களுக்கு சொன்ன மாதிரி பாருங்க, ஏதோ ஒரு தர்மத்தில் ஒரு பயிலில் நீங்கள் தர்மம் செய்தனால தான் இப்படிப்பட்ட இடத்துல போய் கொஞ்சம் உண்டான கஷ்டப்பட்டு வந்து பூசைகளுக்கு வாரத்துக்கு காரணம் கஷ்டப்பட்டு தான் வாரம் வந்தால் வந்து வந்தாலும் விடுதலை இல்லை பாருங்க. அந்த மனத்தை கட்டுப்பாட்டில் வச்சிருந்து மனம் விடுறாரு இல்லை, விடாம வச்சிருந்து எப்படி விடாமல் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து போகல அந்த விடாம வச்சிருக்கிறவர் வெளியே போய் தருவார் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது இப்போ நல்லா. அதுக்காக தான் நாங்கள் நித்திய கர்மாக்கள் உண்டு. நீ காலையில் எழும்புறோன்னு என்ன கடை நினைப்பா, அதுக்கு பிறகு பாருங்க உன்னை உடம்புக்கு உடம்பு, அதுக்கு பிறகு உனக்கு இந்த உலகமெல்லாம் உன்னை கொண்டு சேவையெல்லாம் கல கர்மாக்களை செய்ய வேண்டிய உடம்புக்கு ஒரு சின்ன இது கொடு பாருங்க, நடந்தோ ஏதோ ஒரு பயிற்சி கொடு. அதுக்கு பிறகு பாருங்க நீ எல்லா கடமையும் இந்த உடலை வச்சு தான் செய்யலாம். எப்பவும் பாருங்க துன்பங்கள் எங்களை தாக்க வரும்போது உள்ளமும் உடலும் பாருங்க தைரியமா இருந்தால் அதிலிருந்து வெளியே வார வரலாம் கதியா அப்படின்றது. சமீபத்தில் பாருங்க ஏற்பட்ட கொரோனா பாருங்க, நாங்கள் பிரார்த்தனை பண்ணி போகல, ஏதோ ஒரு பூர்வ இன்பத்தில் பாருங்க எங்களுக்கு என்ன உயிர் சத்து கூடியிருந்ததால, ஆனால் அது பாருங்க எங்க உடலுக்கும் உள்ளத்துக்கும் தாக்கம் வராம இருந்தது. அப்படி உடலுக்கு உள்ளத்துக்கு பாருங்க கொஞ்சம் நோய் இருந்தாலும் எங்களுக்கு இப்படி நாங்கள் வந்ததால பாருங்க அந்த நோய் உள்ள அந்த நோய் இருந்த ஆக்களும், ஆனால் அதுல இருந்து நாங்கள் வெளியே வந்துட்ட முடியும்னா எங்களை பாருங்க என்ன உள்ளுக்குள்ள ஒரு ஆள் அடங்கி ஒடுங்கி செயலிருக்கார், அவரோட நாங்கள் தொடர்பு கொண்டதால அவர் பாருங்க எங்களை எதிர்க்கக்கூடிய ஜீவகாந்த சக்தியை கொடுத்து அதுல இருந்து எங்களை வெளியே கொண்டு வந்திருக்கிறார். நம்ம எல்லாம் சிந்திச்சு பார்க்கணும். அப்படி ஒரு பெரிய ஒரு மகாபலி இதை நாங்கள் வந்திருக்கிறோம். சித்தர்கள் யோகிகள் பாருங்க ஞானிகள் இந்த பரம்பரையிலே அகஸ்திய மாமகர்ஷி மூல குருவா கொண்டு கன்னியா யோக மகரிஷி அதில் பாருங்க என்னை ஆட்கொண்டு வழித்தல் ஞான குரு பகவான் காயத்ரி சித்தர் முருகசுவாமியுடைய பாருங்க அந்த அடிச்சுவட்டை பின்பற்றி அந்த வழியில நாங்கள் பாருங்க கலியுகத்தில் பாருங்க பயணம் பண்ணி இந்த கலி புருஷன் எங்களுக்கு பிடிக்காமல் நல்லா யோசிச்சு பாருங்க. பரிசுத்து மகாராஜா பாருங்க பெரிய தர்மம் செய்தவர்.
அவருடைய பாருங்க, அவருடைய அவர்கிட்ட கலிபுருஷன் வந்து கேட்கிறாரு, உங்களோட உங்களோட நாட்டில் எனக்கு கொஞ்சம் இடம் தாருங்கள் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி. அவர் யோசிச்சார் பாருங்க, இவர் வச்சா பாருங்க என்னன்னா குழப்பி விட்டுருவார் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். இல்லைன்னு சொல்லி அவர் சொன்னார், நீங்கள் பரம்பரையா இல்லைன்னு சொல்றீங்கள கொடுக்குறாள், ஆனால் ஒரு சின்ன இடத்துல வந்து கேட்குற இடம் இல்லைன்னு சொல்லி நீ இல்லைன்றீங்கன்னு சொல்லி யோசிச்சு போட்டு பாருங்க, நீ தலையில எரிய அப்படின்னு சொல்றாரு. முடியல முடியல எரியன்னு சொல்லி கொடுக்குறாரு. அந்த மொழியில இருந்து கொண்டு பாருங்க, அவரோட நோக்கம் என்ன, கலி புருஷன் அப்படி கலியுகம் பாருங்க எப்படி என்ன உங்களை பூஜைக்கு போக மாட்டா உண்டு போட பிடிச்சிடுவார். அப்படி ஒரு ஆள். அவருக்கு பாருங்க இந்த குரு அருளுக்கு மட்டும்தான் அவருக்கு பையன் கலி புருஷன், மற்ற எல்லாரும் எல்லாரும் எப்படியோ பிடிச்சிடுவார். அப்போ இந்த பரீட்சித்து மகாராஜா பாருங்க வேட்டைக்கு போகக்குள்ள அங்கே அவருக்கு தண்ணி தாகத்தை உண்டாக்கி பாருங்க, அவங்க பரம்பரையிலே ரிஷிகள் சொன்னா அப்படி தர்மம் செய்த பரம்பரை, அவர்களை விழுந்து வணங்கக்கூடியவர்களுக்கு பாருங்க தண்ணி தாகத்தை உண்டாக்கி தபத்தில் இருந்த முனிவர்கிட்ட தண்ணி தாகம் கேட்கும் போது தண்ணி தாகம் அவர் கொடுக்கல, தபத்தில் இருக்கிற கோபம் வந்து செத்த பாம்பை அதுக்கு அவருக்கு மேலே போடுறாரு. செத்த பாம்பை அவருக்கு மேலே போட்டோடனே பாருங்க, அந்த அவருடைய ரிஷிர மகன் பாருங்க தண்ணி எடுக்க போறாரு. அவருடைய அந்த சரீர மகன் நண்பர்கள் சொல்றாங்க, உங்களோட அப்பா தபத்தில் இருக்காரு பாருங்க, என்ன தண்ணி எடுக்கக்குள்ள இப்போ ஆரோ அரசன் வந்து செத்த பாம்பை போட்டு தபத்தில் இருந்தவுடனே அவர் உடனே பாரு செய்தார், யாரு எங்களோட அப்பாவுக்கு இப்படி செய்தார்களோ அவர் பாருங்க சாபம் போடுறார். ரிஷிரமா கடும் சக்தி வாய்ந்தார், இவருக்கு இத்தனை நாள்ல சர்ப்பம் தீண்டி இவர் இறக்க கடவாயின். அவர் சொன்னா கட்டாயம் நடக்கும். ரிஷிகள் சொன்னார், ரிஷிகள் சொன்னா கடவுளை கீழே வந்து சிவபெருமான் சொன்னா இறங்கி ஆட சொன்னா கட்டாயம் ஆடணும். யோசிச்சு பாருங்க, அதான் குருமார் அவ்வளவு சக்தி வாய்ந்தவர், கடவுளே காட்டுறவர். உடனே பாருங்க இவர் எழுப்பித்தார் உடனே. என்றால் தர்மம் செய்தவர்கள், நிறைய தர்மம் செய்தவர்களுக்கு என்ன வரக்குள்ள பாருங்க என்ன ரிஷிகள் என்ன எழுப்பித்தார் உடனே. எழுப்பி என்ன மகனை இப்படி ஆத்திரத்தில் இப்படி செய்தா அப்படின்னு சொல்லி என்ன செய்தார் அந்த மன்னன் பாருங்க, அவர் இதை செய்து முடிஞ்ச உடனே அவருக்கு களி பிடிச்சான்னு கொஞ்சம் குறைஞ்சிட்டு. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு திடீர்னு பாருங்க கோபம் பாருங்க களி பூந்துரும், திடீர்னு அடிச்சு போட்டுருவீங்க. ஜெயிலுக்குள்ள போனோடனே பிள்ளைகள் வந்து என்னப்பா ஒன்றும் தெரியாது, என்ன நடந்துன்னு தெரியாது, கொஞ்ச நேரத்துக்குள்ள பாருங்க இங்கே கிடக்க வேண்டியது அப்படின்னு கல்றன் தானே அது போயிட்டு அடிச்சு போட்டு. ஏன்னா உங்களை போய் நீங்கள் தெரியும் எப்படி கூட்டிடுவாங்க உள்ளுக்குள்ள அப்படின்னு அடி வாங்கின உடனே அடித்த உடனே உங்களை பிடிக்கக்குள்ள போயிட்டுருவார். அது மாதிரி இவரை போட்ட உடனே அவர் போய்த்தார். அவருக்கு தலையில பாருங்க, அவர் கடும் யோசனையா வீட்டை போய் அப்படியே முடியை கலட்டி வச்சுட்டு யோசிச்சுட்டு இருக்கார். இவ்வளோ பெரிய பாவம் பரம்பரையிலே நாங்கள் அப்படி செய்யலை, ஒரு ரிஷிக்கு ஒரு ஞானிகளுக்கு பாருங்க, ஒரு குருமாருக்கு கொஞ்சம் முன்னால நாங்கள் துரோகம் பண்ண அந்த பரம்பரைக்கே கேடு. ஏன்னு சொன்னா யோசிச்சு பாருங்க, நோக விட்டார். ஏன்னு சொன்னா இவர்கள் பாருங்க மிக சக்தி வாய்ந்தவர்கள், கடவுளே கொண்டு இது பண்ணக்கூடியவர்கள், ஆட்டி படைக்கக்கூடியவர்கள். கடவுளுக்கு புலவிட்டா என்ன செய்வார்? குருநாதர் எடுத்துடுவார் இறைவன். ஆனா குருமாருக்கு பாருங்க அவர்களுக்கு என்ன புலவிட்டவன் நான் கடவுள்கிட்ட போச்சாலும் ஒன்றும் செய்யலாப்பா அப்படின்னு சொல்லுவார். ஏன்னா அவ்வளவு சக்தி வாய்ந்தவர்.
அப்படி பாருங்க, சக்தி வாய்ந்தவர்கள் குருவிட்ட போய் குரு அவருக்கு பாருங்க, ரிஷிக்கு பாருங்க இப்படி போட்டதால அவருக்கு படகுது, நான் பரம்பரையே செய்த கர்மாக்கள் எல்லாம் பாருங்க இப்படி செய்தமே அப்படின்னு பதட்டம் சரியா. அப்படி இருக்கும் போதுதான் அவர்கிட்ட ஓடி போறார் ரிஷி போறார், இங்கே எழுப்பிட்டு போய் பாருங்கன்னா அவர் தர்மம் செய்து காப்பாற்றுறதுக்கு. நீங்க பாருங்க, நல்லத்தை செய்து தர்மம் செய்து இப்ப குருமார் வழிகிட்ட போனா அவங்கள விட மாட்டாங்க, எப்படியும் காப்பாற்றுவாங்க கடவுள். இதுதான் இந்த கதை. உங்க வண்டி சரியா ஓடும். அங்க போய் சொன்ன உடனே காவலாளி வந்து பரிச்சித்து மகாராஜாட்ட சொல்றாரு, ஒரு துறவி வந்திருக்காரு, ஒரு முனிவர் ஒரு ஆள் வந்திருக்காரு உங்களை தேடி, ஐயோ வர சொல்லுங்கன்னு சொல்லி அவர் பாருங்க முடிய கலட்டினோடனே அவருக்கு பதட்டத்தில் அவர் பயந்துட்டார். அவர் சொல்லி, மன்னா நீங்க இப்படி செய்தீர்கள், உங்க பரம்பரையை இப்படி செய்யல, என்னுடைய மகன் பாருங்க சாபம் போட்ட உங்களுக்கு இதே நாளில் சர்ப்பம் தீண்டி என்ன செய்வார், நீங்க இறந்துருவீங்க, நீங்க அதுல இருந்து வெளியே வரணும். பாருங்க சுகப்பிரமம் பாருங்க, வியாச பிரமம் சோபம் சதா கிருஷ்ணரை பத்தியே கண்ணனை பத்தியே உபதேசம் பண்ணி கொண்டிருக்கிறாரு இன்ன ஊர்ல, அவர்கிட்ட போய் நீங்க சிஷியனா இருந்து பாருங்க உபதேசம் கேளுங்க அப்படின்னு சொன்னார். நீ உபதேசம் கேட்கும் போது உங்களுடைய சாபம் போகும், உங்களுடைய பாவம் போறோடனே உங்களுக்கு சர்ப்பம் தீண்டாது அப்படின்னு சொன்ன. யோசிச்சு பாருங்க, நீங்க எல்லாம் பாருங்க உபதேசம் கேட்கணும். உபதேசம் கேட்டு கேட்டு வந்தால் பாருங்க எங்கட என்ன பரிச்சித்து மகாராஜாவுக்கு என்ன சுகப்பிரமம் சதா கிருஷ்ணரே பாருங்க உபதேசம் பண்றாரு. கண்ணனே நினைச்சதுல அவர்கிட்ட போக சொல்லி அவர்கிட்ட போய் தான் அது அந்த பாவத்திலிருந்து அந்த மரண பயத்திலிருந்து அந்த மரணத்திலிருந்து வெளியே வந்தார். இதுதான் வரலாறு, உண்மை கதை. அப்படி மகாபாரத காலத்தெல்லாம் நமக்கு என்னன்னா மகாபாரதம் ராமாயணம் இரு கண்கள் மாதிரி எங்க வாழ்க்கைக்கு தேவையான ஞானத்தை கொடுத்தார்கள். இதுல இருந்து நமக்கு தெரிந்து பாருங்க, எங்க வாழ்க்கை வாழ்வதற்கு அந்த ஞானத்தை பகவானே வந்து பாருங்க மனித சரீரம் எடுத்து வந்து மக்களுக்கு இந்த வாழ்க்கையை எப்படி தர்மத்தை சார்ந்து நீ வாழணும், தர்ம இல்லற தர்மம், வியாபார தர்மம், ஆலய தர்மம், அரசு எல்லாத்துலேயும் தர்மத்தை கடைப்பிடிச்சு போனா நீ நீ செய்கிற கடமைகள்ல பாருங்க எதுலையும் நீ தர்மத்தை கடைப்பிடிச்சா அந்த கடமை என்னை பாதிக்காது. எப்ப நீ பாருங்க தர்மத்திலிருந்து மீறி அப்ப உன்னுடைய இல்லறத்தில் பாருங்க தர்மம் இல்லாதனால உன் இல்லறத்தில் பிரச்சனை, உன்னுடைய காரியத்தை எல்லாத்துலேயும் உனக்கு பிரச்சனை வரும் அப்பா. அப்போ தர்மத்தை நீ கடைப்பிடிச்சு போனா எங்கேயும் நீ பாருங்க உனக்கு அது துன்பம் தாக்காது. அப்ப முதல் தர்மம், அதுக்கு பிறகு கர்மம்னு சொல்லி உள்ளுக்குள்ள இங்க பாருங்க, உள்ளுக்குள்ள இங்க தர்மத்தை கடைப்பிடிச்சு போனா இது கர்மமாற்ற இந்த உடல் சரியா கடமையாற்றும் என்றுதான் நித்திய கர்மத்தை பற்றி அவர் கிருஷ்ண பரமாத்மா வழியா சொன்னார். அதனால எல்லோருக்கும் பாருங்க நித்திய கர்மாக்களை செய்வதற்கு சரியா என்றால் இந்த உடல் வெளியே சரியா இயங்குறதுக்கு எல்லா ஒன்று சரியா செய்யறதுக்கு இந்த உடல் தான் முக்கியம். நீ என்ன கடமை செய்தாலும் உடல் சரியில்லாட்டி செய்யலாம். அப்போ மனத்தை பாருங்க, உள்ளுக்குள்ள மனங்கிளியராக்குறது காலையில் எழும்பி நாங்கள் பாருங்க காயத்ரி மந்திரம் சொல்லி கடவுளை நினைச்சு கொண்டு இந்த உடலுக்கும் பாருங்க ஒரு ஒரு என்ன நல்ல ஒரு இதை கொடுத்துட்டு போட்டு அதுக்கு பிறகு பாருங்க நாங்கள் எங்கே இருந்தாலும் போனாலும் பாருங்க எங்களுக்கு எங்கள் வண்டி சரியாக ஓடக்கூடிய அறிவையும் கொடுத்து இந்த உடலால் செய்யக்கூடிய கர்மாக்களையும் சரியாக செய்யறதுக்கு அறிவையும் கொடுத்து பாருங்க, அதை செய்யக்கூடிய பாருங்க அந்த தன்மையும் கொடுத்து வாழக்கூடிய ஒரு பெரிய ஒரு வழி நமக்கு கிடைக்கும். என் குருநாதர் ஆசீர்வாதம். நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கணும்.
ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஆண்டவன் மானிட உருவினிலே அவதரிக்கிறான் உலகினிலே. ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற, ஏழை எளியவர் வாழ்வு வளம் பெற மகான்களாக யுகங்கள் நான்கிலும்.